அன்புள்ளம் கொண்ட பாசமிகு சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தில் ஸ்தேவான் யூதர்களிடம் இயேசுவை பற்றி போதிக்கின்றார். அப்போது அங்கிருந்த யூதர்கள், மற்ற மக்கள் கூட்டம், மூப்பர்கள் எல்லாம் அவர் மீது கடும் கோபம் கொண்டு அவரை தலைமைச் சங்கத்திற்கு முன் நிறுத்துகிறார்கள். அவர் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். இயேசு இந்த இடத்தை அழித்து விடுவார் என்று இவன் பேசுகிறான். மோசே நமக்கு கொடுத்திருக்கிற முறைமைகளை எல்லாம் மாற்றி விடுவார் என்று இவன் கூற நாங்கள் கேட்டோம். அப்ப தலைமைச் சங்கத்தில் அமர்ந்திருந்த உறுப்பினர்கள் எல்லாம் ஸ்தேவானுடைய முகத்தை பார்க்கிறார்கள். அவரது முகம் வானதூதரின் முகம் போல் இருக்க கண்டனர். இந்த ஒரு வரி என்னை ரொம்ப கவர்ந்தது இன்று. ஏனென்றால் இந்த உயிர்ப்பு காலத்தில் வானதூதரின் பிரசன்னம் நிறைய இடங்களில் மீண்டும் மீண்டும் தென்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. எப்படி இது நடந்திருக்கும்? தலைமைச் சங்கத்தில் இருந்த எல்லாரும் ஸ்தேவானுடைய முகத்தை பார்க்கிறார்கள். ஸ்தேவானின் முகம் வானதூதருடைய முகம் போல மாறியது. ஒரு சினிமேட்டிக்கா இருக்கு இந்த சீன் பார்க்கவே. இதுபோல விவிலியத்தில் எங்கேனும் வந்திருக்கிறதா என்று யோசித்து பார்த்தோம் என்றால் நிறைய இடங்களில் வருகிறது. குறிப்பாக எஸ்தருடைய வாழ்வில் வருகிறது. எஸ்தருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம எல்லாரும் வாசிக்கணும். நான் ஏற்கனவே மறைவுரைகளில் சொல்லியிருக்கிறேன். அது ஒரு சின்ன 8 சாப்டர்ஸ் தான். சும்மா உக்காந்திங்கன்னா ஒரு 1 ஹவரில் வாசிச்சிடலாம். வாசிக்க வாசிக்க அந்த வரலாறு இன்பம் தரும் நமக்கு. அதை நீங்கள் ஒரு முறை வாசிச்சு பாருங்க தயவு செய்து. எஸ்தர் பாருங்க, அடிமையா இருக்கிறா பாரசீக நாட்டில். மொர்தக்காய்ங்கிறவர் தான் எஸ்தரை வளர்க்குறாங்க. ஆனால் அவருக்கு அரசர் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பு இருந்ததுனால அரசர் அலுவலகத்தில் வேலை செய்கிறாரு. அந்த பாரசீக அரசர் நிறைய இளம் பெண்களை வர வைத்து தனக்கென அரசியாக ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறார். அவர்தான் எஸ்தர். ஆனால் கொஞ்ச நாள்லே ஆமான் அப்படிங்கிறவரு அங்கிருந்த யூத மக்கள் எல்லாருக்கும் எதிராக, குறிப்பா மொர்தகாய் தன்னை வணங்குவதில்லை என்று சொல்லி எல்லா யூதரையும் அழித்து விட அரசன்ட்ட ஒரு அனுமதி வாங்கி விடுகிறார். தன் மனைவியும் யூத குலம்தான், ஆனால் அரசன் எல்லாரையும் சாகடிக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கிறான்.
மொர்தெகாய்க்கு ரொம்ப வருத்தமாயிடுது. ஒரு பணிப்பெண்ணை விட்டு அரசிக்கிட்ட சொல்றார், இந்த மாதிரி ஆமான் வந்து சூழ்ச்சி செஞ்சு அரசன்ட்ட உத்தரவு வாங்கிட்டான், நீ தான் ஏதாவது செய்யணும். என்ன செய்யணும்? எஸ்தருக்கு அவர் சொல்ற அறிவுரை பாருங்க. வளர்ப்பு தந்தை, முதலில் கடவுளிடம் மன்றாடு, பிறகு மன்னரிடம் பரிந்து பேசு. நான் வேர்ட்ஸ் ஆஃப் விஸ்டம் பாரு. துன்பங்கள்ல முதல்ல கடவுளிடம் மன்றாடு. அரசி சாப்பிட்றப்ப அரசன்ட்ட லைட்டா சொல்லு, குழம்பு ஊத்துறப்ப அப்படியே லைட்டா ஒரு வார்த்தை காதை கடி, இதான ரெக்கமெண்டேஷனு. மனைவி நீ. ஆனா வளர்ப்பு தந்தை அறிவுரை பாரு. நீ மனைவியா இருக்கலாம், அரசியா இருக்கலாம், உனக்கு ரொம்ப ஈஸி அரசன்ட்ட பரிந்து பேசுவது. ஆனால் நீ கடவுளிடம் முதலில் மன்றாடு, பிறகு மன்னரிடம் பரிந்து பேசு. உடனே எஸ்தர் சொல்லி திரும்ப ஆள் அனுப்புறா மொர்தெகாய்ட்ட, எனக்காக 3 நாள் எல்லாருமே உண்ணா நோன்பிருங்கள், நானும் இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அரசிக்குரிய எல்லா வேடங்களையும் களைந்து விட்டு அவள் உண்ணா நோன்பிருந்து ஜெபித்து விட்டு பிறகு மன்னனை பார்க்க போறா. இந்த சீன் தான் இன்னைக்கு முதல் வாசகத்தோடு அப்படியே பொருந்தி நிற்கும். எப்படி தலைமை சங்கத்தார் எல்லாருமே வானதூதரை பார்த்தார்களோ, ஸ்தேவானுடைய முகத்தில் அப்படி ஒரு காட்சி இங்கு நடைபெறும். அரசனை பார்க்கறதுக்கு ரெடி ஆயிட்டு போறாவ. நல்லா உண்ணா நோன்புக்கென சாக்கு உடை உடுத்தி இருந்த எஸ்தர் அரசி 3 நாள் கழித்து மீண்டும் அரசி உடைகளை அணிந்து கொண்டு, எந்த அளவுக்குன்னா இன்னொரு பணிப்பெண் அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்தாங்களாம் பின்னாடி தாங்கி கொண்டு. அவ போறா, பயத்தோடவே போறா. ஏன் தெரியுமா? அரசன் கூப்பிடாம அரசி உள்ள வரக்கூடாது, அது ரூல் இருக்கு. புத்தகத்துல ஃபர்ஸ்ட் படிச்சீங்கனாலே முதல் 2-3 அதிகாரங்களில் அந்த வசனம் இடம்பெறும். அரசன் கூப்பிடாம வரக்கூடாது. ஆனாலும் தைரியமா தனது இனத்து மக்கள் யூத குலத்திற்காக பேசுவதற்கு, பரிந்துரை செய்வதற்கு எஸ்தர் தைரியமா போறா. உள்ள நுழைஞ்ச உடனே அரசனுக்கு பயங்கர கோபம் வந்துருதுங்க. அது ரொம்ப அழகா எஸ்தர் புத்தகம் 5ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க. எல்லா வாயில்களையும் கடந்து எஸ்தர் மன்னர் முன் வந்து நின்றார். மன்னர் தம் அரியணையில் மீது வீற்றிருந்தார். அவரது தோற்றம் பேரச்சத்தை தருவதாக இருந்தது. மாட்சியில் துலங்கிய தம் முகத்தை நிமிர்த்தி அவர் கடும் சீற்றத்துடன் எஸ்தரை நோக்கினார். கடும் சீற்றத்துடன் பார்க்கிறார். எப்படி என் பெர்மிஷன் இல்லாம நீ அரசவைக்குள்ள வரலாம்? தன் மனைவிய அரசி அப்படியே சீற்றத்துடன் பார்க்கிறார். உடனே எஸ்தர் மயக்கம் போட்டு அந்த பயத்துல அப்படியே கீழே விழுவுறாங்க.
கடவுள் மன்னரின் மனதை மாற்றி கனிவு கொள்ள செய்தார். மன்னருக்கு அப்படியே ஒரு கலக்கம் வந்துருச்சு. ஐயோ தன் மனைவி விழுவுறாங்களேன்ட்டு ஓடி போய் எஸ்தர் அப்படியே ஒரு பக்கம் தாங்கிட்டு அன்பொழுகு அவரிடம் பேசுகிறார். அப்ப என்ன நடக்குது பாருங்க. எஸ்தர், என்ன நேர்ந்தது? நான் உன் அன்புக்குரியவன், ஆகவே நீ அஞ்சாதே, நீ இறக்க மாட்டாய். நம் ஆணை நம் குடிமக்களுக்கு மட்டுமே உரியது, உனக்கு இல்லை. என் அருகில் வா என்று சொல்லுகிறார். அந்த நேரத்தில் அவ கண் அப்படியே திறந்து பார்க்கிறா. 5ஆம் அதிகாரம் 2வது வசனம். எஸ்தர் மறுமொழியாக, என் தலைவரே, கடவுளின் தூதரை போலவே தாங்கள் காணப்பட்டீர்கள். தங்களின் மாட்சியை கண்டு என் உள்ளம் கலங்கி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப திரும்ப மயங்கி விழுவுறா. இந்த காட்சி ரொம்ப வினோதமான காட்சி பாருங்க. அரசன் கோபத்துடன் பார்க்கிற அந்த நேரத்தில் அரசனுடைய உடலுக்குள்ளே கடவுளின் ஆவியார் தன் தூதர் வழியாக வந்து நிற்கிறார் பாருங்க. பல நேரங்களில் நமக்கு கொடுக்கப்படுகிற தூதர்களை நாம் முறையாக பயன்படுத்துவதே இல்லை. திருப்பாடல் 91:11 நாம் வாசிக்கிறோம் பாருங்க. ஆகவே தீங்கு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, நீ செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். விவிலியத்துல எவ்வளவு இடங்கள்ல தூதர் வராங்க. அருள் நிறைந்த மங்கள வார்த்தை சொல்லுகிற தூதர்களை நாம் கொண்டிருக்கிறோம். மாதாவுக்கு சொன்னது போல கனவில் எச்சரித்து, ஐயோ இந்த பாதையில் நீ நடக்கக்கூடாது, வேறு பாதையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்று எச்சரிப்பு விடுக்கிற தூதர்களை நாம் கொண்டிருக்கிறோம். அல்லது சூசையப்பருக்கு வழிகாட்டுகிற தூதர்களை நாம் கொண்டிருக்கிறோம். எலியாவை பார்த்து எழுந்து சாப்பிடு, நீ இன்னும் நிறைய தூரம் போக வேண்டும் என்று சொல்லுகிற தூதர்களை நாம் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற இடங்களில் தூதர்கள். மத்தேயு நற்செய்தியில நம்ம வாசிக்கிறோம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல, பேய் அவரை விட்டு அகன்றவுடன், இயேசுவை விட்டு அகன்றவுடன் வானதூதர்கள் வந்து பணிவிடை செய்தனர். எஸ்தரின் கனவு காட்சியில பாருங்க, மிக அழகாக அந்த புனிதை சொல்லுகிறார். புனித கேத்தரின் தனது கனவு காட்சியில இயேசுவை கல்தூணில் கட்டி அடிக்கிற போது உடனே வானதூதர்கள் சுற்றி நின்று அழுத வண்ணம் நின்று கொண்டிருந்தார்கள். புனித கேத்தரினுடைய கனவு காட்சியில் இருக்கிறது. அதே போல பவுலடியார் வாழ்வில் கூட திருத்தூதர்கள் பணிகள் 27ல அந்த அதிகாரம், ஒரு அதிகாரம் மட்டும் வாசிச்சு பாருங்க இன்னைக்கு டைம் கிடைச்சா. பவுல் வந்து ரோமைக்கு போறார்.
பயங்கர பிரச்சனைங்க. ஒரே ஒரு டிராவல், அந்த கப்பல்ல எவ்வளவு பிரச்சனை அவர் அனுபவிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அப்பா எப்படிதான் அந்த மனிதர் வாழ்ந்தாரோ கடவுளுக்கு சாட்சியான்னு தெரியல. அவ்வளவு பிரச்சனை. திடீர்னு கப்பல்ல எதிர்காற்று வீசுது. ஒரு கட்டத்துல எல்லாரும் முடிவு பண்றாங்க, நம்ம யாரும் கரை போய் சேர மாட்டோம். ஒரு தீவு ஒண்ணு வருது. பவுலடியார் சொல்றாரு, இந்த தீவிலே நம்ம எல்லாம் இறங்கிக்கலாம், இனிமே நம்ம போறது ஆபத்துங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்கிறார். அப்படி இருந்தும் அங்க இருந்த ஒரு தளபதி வந்து இல்ல இல்ல நம்ம போலான்னு சொல்லி போறாங்க. பெரும் காற்றுங்க, பெரும் காற்று ஒன்று வீசுகிறது. அது பேய் காற்று, வாடை கொண்டல் என்னும் பேய் காற்று வீச தொடங்கியது. அப்ப பவுலடியார் சொல்றார், நான் தான் அப்பவே சொன்னேன்லப்பா அந்த தீவிலே இருந்துக்கலான்ட்டு, நீங்க கேட்கல. சரி கவலைப்படாதீங்க, இந்த கப்பலுக்கு தான் சேதமாகும், இங்க இருக்கிற சரக்குகளுக்கு சேதமாகும், நம் யாருக்கும் சேதமாகாதுன்னு சொல்லுகிற போது ஒரு வரியை வைக்கிறார். 27வது அதிகாரம் 22, 23, 24 வசனங்கள். இப்போதும் நீங்கள் மன உறுதியுடன் இருக்குமாறு உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறேன். கப்பலுக்குத்தான் இழப்பு நேரிடுமே அன்றி உங்களுள் எவருடைய உயிருக்கும் ஆபத்து ஏற்படாது. ஏனெனில் நான் வழிபடுபவருமான கடவுளின் தூதர் நேற்றிரவு என்னிடம் வந்து, பவுலே அஞ்சாதீர், நீர் சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும். உம்மோடு கூட கடலில் உள்ள அனைவரையும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்ற போகிறார்னு சொல்றார். இதுல இன்னும் நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா, பவுலடியாரை எதுக்கு கடவுள் காப்பாற்றுகிறார் பாருங்க. சீசர் முன்பு நீ சாட்சி சொல்லணும், அங்குதான் நீ உயிரை கொடுக்க வேண்டும். எனவே நீ தொடர்ந்து நடக்க வேண்டும், கடவுளை நம்பி வாழ வேண்டும் என்று சொல்லி அவருக்கு உயிர் பிச்சை தருகிறார். உயிர்ப்பு காலத்தில் வாழுகிற இந்நாட்களில் நம்மையும் தேடி வானதூதர் வருகிறார். நம் அருகில் இருக்கிற வானதூதர்களையும் அடையாளம் கொண்டுகிற காலமாக இது இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கண்களை மூடி கரங்களை குவித்து சிறு ஜெபம் ஒன்றை நாம் ஏறெடுப்போமா? அன்பு ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் அப்பா. தூதர்களை எங்களுக்கு தந்திருப்பதற்காக நன்றி. அதுவும் வாரத்தின் திங்களான இன்று தூதர்களுக்கென ஒப்புவிக்கப்பட்ட இந்த நாளில் ஆண்டவரே, தூதர்களின் முகம் எங்கள் வாழ்வில் நாங்கள் அனுபவிக்க செய்தருளும். தூதர்களின் பிரசன்னம் கொண்டு உமது சித்தத்தை அறிந்திடவும் உமக்கு விருப்பமானதை தெரிவு செய்யவும் நீர் காட்டும் பாதையில் நாங்கள் நடந்திடவும் தூதர்களின் உடனிருப்பை நாங்கள் உணர்ந்து நாளும் நடந்திடவும் எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.